Guys, government ஸ்கூல்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ Permanent Government Job பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Because இதில் வந்து பார்த்திங்கன்னா lab attendant category, junior secretariat assistant category, accountant category, then அதுக்கப்புறம் ஸ்டாஃப் உட்பட நிறைய டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட்க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Vacancy கொடுத்துருக்காங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கட்டும், நான் டீச்சிங் கேட்டகரியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே சேர்ந்து செவன் தௌசண்ட்க்கும் மேலே Vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் Official Notification. ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். E M R S government ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த பேஜில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பெண்டிக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓவராலாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செவன் தௌசண்ட்க்கும் மேலே Vacancy இருக்குது. இந்த எல்லா போஸ்டிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. Like principal, P G T, T G T, நான் டீச்சிங் எல்லாத்துக்குமே. இதே வந்து இவங்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரின்சிபல் பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா two thousand five hundred, P G T, T G T கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா டூ தௌசண்ட், நான் டீச்சிங் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற மாதிரி ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த்து கேட்டகரிக்குமே போஸ்டிங்ஸ் இருக்குது, டுவெல்த்து கேட்டகரிக்குமே போஸ்டிங்ஸ் இருக்குது, டிகிரி கேட்டகரிக்குமே போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் எல்லாருமே எதிர்பார்க்க லேப் அட்டண்டன்ட் போஸ்டிங், அதாச்சும் ஆய்வக உதவியாளர் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அதை கூட வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த போஸ்டிங் எப்போ வரும்னு சொல்லிட்டு, அதுவுமே வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு Vacancy எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க. பிஜிடியில் வந்து என்னென்ன பொசிஷன் இருக்குன்றதையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஜிடி கேட்டகரியில் என்னென்ன Vacancy இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற நான் டீச்சிங் ப்ரொஃபஷனில் என்னென்ன இருக்குது, like hostel warden category, accountant category, lab attendant category, junior secretary assistant கேட்டகரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப்ஸே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then இது மட்டும் இல்லாமல் சம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிஷன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு சப்ஜெக்ட்ஸுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் வாரியாக சேலரி என்ன இருக்குன்றதையும் கொடுத்துருக்காங்க. பிரின்சிபலை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி எயிட் தௌசண்ட்லேருந்து டூ லேக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிஜிடியை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி செவன்லேருந்து ஒன் லேக் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லைப்ரரிக்கெலாம் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி art teacher, music, physical education இவங்களுக்குலாம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து, வார்டனுக்குமே அதே சேலரி தான். அக்கௌண்ட்டுக்கு thirty five thousand four hundred, junior secretary அசிஸ்டண்ட்டுக்குலாம் nineteen thousand nine ஹண்ட்ரட்லேருந்து, லேப் அட்டெண்டுக்கு எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து fifty six thousand nine hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க கைஸ். அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங் வரையாக எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க எல்லாமே இங்கே தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாமோட லாங்குவேஜுமே கொடுத்துருக்காங்க. லைக் என்னென்ன லாங்குவேஜில் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குன்றதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட மற்ற போஸ்ட்டுக்கோட எக்ஸாம் பேட்டர்னுமே வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் ஃபோரில் கொடுத்துருக்காங்க. பிரின்சிபலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடி கேட்டகிரி. ஸோ இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கேட்டகிரியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து முடிச்சிருக்கணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிஜிடிக்குமே அதே வந்து சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் மேத்ஸ்னா மேத்ஸ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், அந்த மாதிரி வந்து சப்ஜெக்ட் வைஸாக வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா art teacher, music teacher, like physical education teacher, librarian category. So அவங்களுக்கு எல்லாமே வந்து அந்தந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் அப்டேட் பண்ணியிருக்காங்க. Staff nurse category, hostel warden category, இது எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அக்கௌண்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் காமர்ஸில் டிகிரி முடிச்சிருக்கணும். ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் then உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ்க்கு இங்கிலீஷில் டைப் அடிக்க தெரிஞ்சிருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then அதுக்கப்புறம் லேப் அட்டண்டன்ட் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. டிப்ளமோ இன் லெபார்ட்டரி டெக்னிக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் எடுத்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் ஓகே, எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Because ஏஜில் வந்து உங்களுக்கு அங்கே சொல்லியிருக்கிறது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. லைக் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, அண்ட் then பிடபிள்யூடிக்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட வந்து இங்கே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிவிட்டு கிளியராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.